இந்த
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையின் உள்ளே
ஆலயத்திற்கு முன்பு நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது ராஜலிங்கேஸ்வரருக்கு நன்கொடை வாரி வழங்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஆலயத்தின்
நாங்க இங்க நந்தி கோவில் கிட்ட நந்தி கிட்ட இருக்கோம். இங்க நின்றீங்கன்னா எல்லாரும் பார்க்க முடியும். உங்களை மட்டும் எல்லாரும் பாக்குறாங்க.
Hi guys, welcome to cpm360. நம்ம சேனல் என்டர்டைன்மெண்ட் தான். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வெள்ளாளகுண்டம் கிராமத்தில் அமைந்துள்ள நந்தி தாங்க. 45 அடி உயர்ந்த நந்தி. வீடியோ பார்த்துருப்பீங்க. கும்பாபிஷேகம் வர சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரி வீடியோ மாரி போட்டிருப்போம். சரிங்களா? அந்த கோயிலை பற்றி, கோயில் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் இப்போ வந்து இது கும்பாபிஷேகம் நடக்குது, அன்றைக்கி தான் போயிட்டுருக்கோம். இப்போ கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. நம்ம வந்து வாழப்பாடியிலேருந்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்து அந்த வெள்ளாளகுண்டம் பிரிவு ரோட்லேருந்து கோயிலுக்கு போகிற வரைக்கும் வழி போகணும்னு சொல்லிட்டு ரோடு வே உங்களுக்கு காமிச்சிருப்போம் வீடியோவில். அந்த எப்படி வழி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருப்போம். அந்த வழியாக போய் அப்படியே கோயிலில் எப்படி எப்படி கும்பாபிஷேகம் நடக்குது நம்ம நந்தி கோயில், அதை பார்த்துட்டு வீடியோ இதோட அதை போய் சுற்றி பார்க்கலாம். சரிங்களா? சிறப்பாக இருக்கும். நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நந்தி கோயில் கும்பாபிஷேகம் பயங்கரமாக நடக்குதுங்க. யாருமே கூட்டம்லாம் அவ்வளோக்கு வராதுன்னு சொல்லியிருந்தாங்க கோயில் சார்பாக. போய் அங்கே பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் இருக்குது என்னன்ட்டு. நீங்களே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கணபதயே நம பிரதமதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய வித்மகே அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையின் உள்ளே என்று சொல்லப்படும் நிகழ்வானது இப்பொழுது நடைபெற உள்ளது. இங்கே அதிகமான இந்த யாகசாலையில் உள்ளே அதிகமாக.
ஓம் நமஸ்தே சர்வேஸ்வராய சதாசிவாய சிவன் மகா கணபதயே நம ஸ்வாஹா. ஸ்வாஹா. திரியம்பகம் விஜாமஜோதகந்தம் புஷ்டிவர்தனம் உர்வார்கமிவ பந்தனாமிஷ்டோர்முக்தயமாம்ராதே ஆதித்யாதி தேவதா சித்தியர்த்தம் பரபுஷ்பாஞ்சனம் தேவதா சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ கணபதயே நம. பகவானிய ஸ்வாஹா ஸ்வாஹா. பத்தஞ்சலி மகே கும்பலஸ்வரமாலக்ஷ்மி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருசாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாம் ஹரே பவலோகினாம் நிதியே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமः ஸ்வாஹா. ஓம் த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாமிச்சோர்முக்தியமம்ராதே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் காம் லோகம் கணபதயே வரவரத சர்வஜனமே வரமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் காம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனமே வரமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் காம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனமே வரமாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே 9 பேர்கள் கொண்ட
நபர்கள் தயவு செய்து
இந்த புண்ணிய பூமியானது மிகவும் வளர்ச்சியடைந்து
எல்லாம் நிறைவேற்றி இந்த சன்னிதானத்தில் பூர்ண ஆகுதி என்ற நிகழ்வானது அதை பார்த்து நாம் கண்டுகளித்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து பூர்ண கும்ப மரியாதையுடன் சேர்ந்து
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி
கோயில் சார்பாக வரவேற்கிறோம். பக்தர்கள் அனைவரும் தங்கள் நகைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும்.
மத்தமும் மதியமும் வெற்றிடுமாறன் மகன் பக்தர்கள் திரள் புய மதையாளை.
ஃபேஸ் பண்ணி எல்லாரும் நிக்கணும். அங்கங்க கொஞ்சம் கிரௌட பிரிக்கணும். அந்த கியூ எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா முன்பு அனுப்பிவிடுங்க. Hello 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 hello.
நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியே சாமி.
அன்பு சார்ந்த
மேல போயிடுங்க, மேல போயிடுங்க.
பக்த கோடி மெய்யன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் பக்தர்கள் அணிந்திருக்கும் உடைமைகள், நகைகள், குழந்தைகள் போன்றவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக மிகுந்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்திலே இன்னும் சில மணி துளிகளில் இந்த மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற நிர்வாகத்தின் மூலியமாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஆலயத்திற்கு முன்னதாகவும் யாகசாலைக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க. அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் நமது கும்ப அவங்க இதுக்கு மேல யாரும் அலோவ் பண்ண மாட்டோம். அன்பு பொதுமக்கள் கவனத்திற்கு தீர்த்தம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வரும். யாரும் அங்கு கூட்ட நெரிசலில் கூட்டம் கூட வேண்டாம். பக்தர்கள் அனைவருக்கும் நீங்கள் இருக்கும் இடத்திற்கு கோயில் அருகில் செல்ல வேண்டாம், கூட்டம் அதிகமாக உள்ளது. கோயில் வளாகம் சுற்றிலும் எங்கே நீங்கள் இருந்தாலும் நீங்கள் இருக்கும் இடத்திற்கு தீர்த்தம் வரும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இதுக்கு மேல யாரும் வரக்கூடாது. இந்த தீர்த்த குளம்
குழந்தைகளையும் கால் கொலுசு, சைனு, நகைகளை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் தங்கள் நகைகளையும் உடைமைகளையும் பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கம்மியா அவன் தனிக்கா கம்மியா அப்ப நீ உணர்ச்சி வசப்படாத கம்மியா. ஆரத்தி எல்லாத்தையும் காட்டி விடுங்க. ஆரத்தி நாலு பக்கமும் காட்டுங்க. இறங்குறவங்க பாதி பாதுகாப்பா இறங்குங்க. எப்ப இங்க யார் யார் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. துணி எடுத்துக்கொண்டு கிட்டே செல்ல வேண்டாம். தயவு செய்து தாங்கள் நகைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாகவும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வேண்டாம், ஸ்கூட்டி சாவி யாரோ தவற விட்டிருந்தால்
அதான் நீங்க அங்க போ, என்ன பண்ணாலும் இங்க வர போறதில்ல.
ஹோண்டா கம்பெனி ஸ்கூட்டி சாவி யாரோ தவற விட்டிருந்தால் கோவில் நிர்வாகத்திடம் வந்து வாங்கிக் கொள்ளலாம்.
ஒரு ரூபாய்க்கு விலை 120 ரூபாய் மட்டுமே. அதே போல ஆலயத்திற்கு முன்பு நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது ராஜலிங்கேஸ்வரருக்கு நன்கொடை வாரி வழங்கக்கூடிய ரசீது எடுத்துக் கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக 50,000 மூலியமாக ஏற்பாடு செய்யப்படுகிறது.
நீங்க வழி வைக்கிறது உங்களுக்கு போங்க, வழி விட்டு போங்க. எல்லாம் வேகமா நிக்கிறீங்க. போங்க, வழி விட்டு.
முன்னதாக நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது
யாருக்கும் தீர்த்தமே காரணம் போங்க, வெளியே போங்க.
ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து பக்தர்கள் கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஆலயத்திற்கு முன்னதாகவும் இந்த யாகசாலைக்கு இந்தாண்டே கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு அந்த சார்ந்த பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நமது கும்பாபிஷேகத்துல யாகசாலை பகுதியில் வைத்து பூஜிக்கப்பட்டது ஐந்து காப்பு ஆலயத்துக்கு முன்னாலே கொடுத்துட்டு பாருங்க. அதே போல நன்கொடை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பக்தர்களும் என்பவர்கள் நமது ஏற்பாடு செய்யப்பட்டு ஆலயத்துக்கு முன்னதாகவும் ஆலயத்துக்கு முன்னாலே என்ட்ரன்ஸ் செய்ய கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்க நின்றீங்கன்னா எல்லாரும் பார்க்க முடியும். உங்களை மட்டும் எல்லாரும் பாக்குறாங்க.
நன்கொடை வழங்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணாமலை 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 அண்ணாமலை
இந்த லேடிஸ் குழந்தைகள்லாம் நகை பத்திரமா பார்த்துட்டு போங்க. நாங்க இந்த கோயிலுக்கு
அதுக்கு முன்னாடி அந்த நந்தி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி உங்களுக்கு கும்பாபிஷேகம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்கள் மோட்டிவேஷன் இருக்கும். உங்களை வந்து விடைபெறுவது CPM 360. Tata, bye bye, see you.